ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views of Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ப்ரொமோ ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த ப்ரொமோவில் என்னென்னலாம் அம்சங்கள் இருக்குது, என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வழக்கம் போல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரம், அதுவும் வேற லெவலில் ப்ரொமோ இருக்குது. திவாகர் வந்து எல்லாருடைய ஃபேஸையும் எக்ஸ்போஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதில் லாஸ்ட்டாக வந்து சேர்ந்துருக்குது நம்ம சபரிநாதன். ஸோ ரம்யா வழக்கம் போல் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கிறா. என்னடா அது ரம்யாக்காக உள்ளே விழுந்த சபரி, ரம்யாக்காக பொங்கி எழுந்த சபரி, ரம்யாவை விடமாட்டேன் என்னுடைய தங்கச்சி அப்படின்ற மாதிரி பயங்கர பில்டப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து பண்ணுறாரு. அதை பார்க்கும் பொழுது நமக்கும் வந்து ஆடி போயிட்டேன், அசந்து போயிட்டேன், விடவெடுத்து போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ என்ன நடந்துச்சு இந்த ப்ரொமோ ஒன்ல அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே டாஸ்க் வந்து வைக்கிறாங்க. அதில் வந்து வினோத்தும் ரம்யாவும் வந்து நின்று பேசிகிட்டு இருக்கும் பொழுது வினோத் வந்து ஒரு சீட்டு கொடுத்து படிக்க வைக்கிறாரு. அப்போ அதில் வந்து ஒரு டாஸ்க் வருது. என்ன அப்படின்னா, யாரெல்லாம் இந்த வீட்டில் சாப்பிட்றா தூங்குறா சாப்பிட்றா அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க் வைக்கிறாங்க. ஸோ ரம்யா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிப்பீட்டு, சாப்பிட்றா தூங்குறா சாப்பிட்றா ரிப்பீட்டு, சாப்பிட்றா தூங்குறா சாப்பிட்றா ரிப்பீட் அப்படின்ற மாதிரி யாருன்னு சொன்ன உடனே ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா தேவையே இல்லாமல் தர்பூசணி இழுக்குது. தர்பூசணி இந்த வீட்டில் என்ன பண்ணுறான் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அடிச்சு காலி பண்ணுறான், தும்சம் பண்ணுறான், எல்லாத்தையும் வந்து கிழிக்கிறான். இன்னொரு சில நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் எக்ஸ்போஸ் ஆகி கிடக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவர் சொ ஏஞ்சி சொல்கிறாங்க, ரம்யா அந்த மாதிரி எனக்கு வந்து திவாகரம் பார்வதி அப்படின்னோடனே நீ என்ன ப பண்ணுற அப்படின்ற மாதிரி கேட்ட உடனே நான் சொல்லுவேன் இந்த வீட்டில் உனக்கு அதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொன்ன உடனே உனக்கு மட்டும் என்ன தகுதி தகாதரம் இருக்கா அப்படின்னோடனே என்ன நீ சொல்ற, என்ன நீ சொல்ற, அதை சொல்லாத, அதை நீ சொல்ற, அப்படின்ற மாதிரி அவள் வந்து அந்த சைடு வந்து கற்று கத்துன்னு கிழிக்கிறா. சண்டால சிரிக்கி ஊருக்காரியா இருப்பா போல அந்த கிளி கிழிக்கிறா. உடனே நம்ம திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிட்டு இருந்துட்டு அதெல்லாம் நீ பேசக்கூடாது, நீ எதுக்கு பேசுற, அதெல்லாம் நீ பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி அவர் வந்து பார்த்தீங்கன்னா வாயில பீடா போட்ட மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ள கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு. அப்போ யார் வந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு கூட இருக்கிற தங்கச்சி நொன்னி அண்ணி அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்களாம் வரக்கூடாது. உடனே ஒருத்தன் பொங்கி வரான், என்ன தராதரம் இல்லை, என்ன தராத இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சபரி வந்து பார்த்தீங்கன்னா என்ன தராது இல்லை, ஊ கூல் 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 சபரி, என்ன தராது இல்லை, கூல் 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 ஏ போடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பொங்குறாராம். உடனே என்ன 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 தராது இல்லை, அவள் என்னை பற்றி பேசாத, நீ எதுக்கு உள்ளே வர அவளை பற்றி பேசும்போது அப்படின்ற மாதிரி நம்ம தர்பூசணி வந்து கேட்கும் பொழுது அவர் வந்து நான் அப்படி தான் வருவேன் அப்படின்றான். எதுக்கு இப்படி தான் பண்ணாத அப்படின்னு சொல்லி தப்பாக இருக்குது, அவளுக்காக அவள் பேசிட்டு நீ எதுக்கு வர அப்படின்னு கேட்குறப்ப இது என் தங்கச்சி அப்படின்றான். ஏய் என்ன தங்கச்சி தங்கச்சின்ற, குரூப்பிசம் பண்ணாத சபரி, குரூப்பிசம் பண்ணுற நீ அப்படின்ற மாதிரி ஒரே போடு வந்து போடுறாப்புல திவாகர். ஸோ அது நல்லா இருந்தது ஆக்சுவலாக. ஏன்னா சபரி வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்காக பேச மாட்றான். அவனுக்காக ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அவன் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி போய் சண்டை போடுறான். ஆனால் பொதுவாக ஒரு பிரச்சனை வந்தால் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஏய் ஒரு நிமிஷம்டா நான் என்ன பேசுகிறேன் புரிஞ்சிக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சொல்லியே வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தை இருப்பேன். ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் அந்த சபரிநாதன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து வேலை பார்க்குறது, இப்படி சில்லற வேலை பார்க்குறதெல்லாம் வந்து பார்ப்பதற்கு நல்லா இல்லை. ஏன்னா நேற்றே வந்து திவாகர் நைட் என்ன பண்ணிட்டாரு, பார்வதி கூட சேர்ந்து எல்லாத்தையும் விஜேஷ்கிட்ட சொல்ல போகிறேன், ஏன்னா இவங்க யாருமே நம்மளை நம்பிக்கையான இல்லை, ஏன்னா எல்லாருமே இங்கே வந்து குரூப் கேம் தான் ஆடிட்டு இருக்காங்க, எஃப்ஜே வந்து ரொம்ப தப்பாக பேசுகிறான், அவனெல்லாம் வந்து ரெட் கார்டு கொடுக்கணும் அவனுக்கு அப்படின்ற மாதிரி நேற்று நைட் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி அவரும் பேசிகிட்டு இருக்கும்போது பார்வதி வந்து இதுக்கு நான் இருக்கிற அளவுக்கு எஃப்ஜே கிழிச்சு தொங்க விட்றானே அப்படின்னாங்க. இல்லைப்பா அதெல்லாம் ஓகே, பட் கனி வந்து எல்லா தப்பையும் கேட்க மாட்டாங்கப்பா, அவங்களுக்கு மட்டும் செலக்டிவாக இருக்காங்கப்பா அப்படின்ற மாதிரி கனியை பற்றியும் ஒரு அடி, சபரி வந்து நீ நல்லா நினச்சிட்டு இருக்க, கொஞ்சம் பரவாயில்ல வார்த்தையை பேச மாட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதுக்கு உடனே பார்வதி வந்து நீ அவனை அப்படி நம்பிட்டு இருக்காத, அவன் இதுக்கு மேலே டேஞ்சரு, அஞ்சு பேர் தப்பு பண்ணுறான் அப்படின்னா என்ன பண்ணணும், டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா குற்றம் சொல்லணும்ல, ஆனால் அந்த அஞ்சு பேர் அக்யூஸ்டு, அவன் வந்து அதை வழி நடத்திட்டு போகிற மாதிரி இருக்கான், அதனால் அதெல்லாம் வந்து நீ வந்து ஆதரிக்காத, நீ சும்மா என்னத்தையும் சொல்லிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதி வந்து ஒரு போர்டு போட்டா என்ன பண்ணுறது, திரு திரு முடிச்சிட்டு இருந்தான் அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு நம்மால் திவாகர். அப்புறம் இன்னைக்கு வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே டென்ஷனில் இருக்கார்ல, எல்லாரும் வந்து நேற்று வந்து செம்ம டென்ஷன் பண்ணிட்டாங்க. உடனே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து முடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி கிளிக்கிறார் உட்காந்து. ஸோ என்னத்தை நீ பண்ணன்ட்டு. ஆனால் உண்மையிலே நீங்கள் பாருங்களேன், இந்த வீட்டில் வந்து சும்மா சாப்பிட்டு தூங்குறதுக்கு திவாகர் பண்ணுறாரா? ஒரு நியாயம் வேணாமா அந்த ரம்யாவுக்கு? ஆ அது ஆட்டம் தானே, அது ஆட்டம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா எப்படி ஆடும்ன்ட்டு? அது ஆட்டக்காரின்னு பேர் தான். ஆனால் ஆட்டம் பார்த்தீங்க அப்படின்னா ஆட ஆடவே தெரியாது. சும்மா நீ போய் பழைய வீடியோ எடுத்து பாருங்கள் எப்படி ஆடுதுன்றது, அப்படி தான் ஆடிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆடிட்டு இருக்கிற ஒரு ஆட்டக்காரி வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி பேசலாமா? இந்த வீட்டில் அப்படி என்ன கிழிச்சிட்டா நீ வந்துட்டு சும்மா உட்காந்து பேசிக்கிட்டு எல்லாத்தையும் தடவிக்கிட்டு அண்ணன் கிண்ணேன்னு சொல்லிட்டு எஃப்ஜே மடியில் படுத்து பால் குடிச்சிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சபரி கூட தலையை அப்படி கொடுத்து தோ இது பண்ணி விடு அது பண்ணி விடு, ஆ நீங்கள் என்ன தராதரமாக நடந்துக்கிட்டீங்க நீங்கள்? அதுதான் கேட்குறாரு அவர், என்ன தராதரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டு தானே? ரம்யா அந்த வீட்டில் என்ன பிடுங்கிட்டீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். மொதல் வந்ததுலேருந்து டாஸ்க் அப்போ கால் வந்து இந்த அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வேலை பார்க்கும். ஆனால் டாஸ்க் முடிஞ்சவொடனே ஏதாவது நாமினேஷன் கீமினேஷன் வந்துச்சுன்னா ஐயோ எனக்கு பாவம் நான் கடந்துட்டு இருக்கு வெளியே மூணு இது பண்ணணும்னு சொல்லி பேசுறது. அடுத்து வந்து கால் வலிக்குது, நொண்டி நொண்டி அப்படியே கால் வலிக்குதுன்னு சொல்லி வீட்டில் அப்படி சும்மா உட்காருது. டாஸ்க் வரப்போ கால் திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா வேகமாக வரும். உசைன் போல்ட் இருக்கார்ல, உசைன் போல்ட்டு அவர் லெவலுக்கு கார் வந்து ஓடும். அந்த அளவுக்கு கால் வந்து பார்த்தீங்கன்னா வேகத்தில் திடு ஓடும். அப்போ அதெல்லாம் எப்படி வந்துச்சு? ஸ்பெஷல் பவர் அந்த அம்மாவுக்கு இல்லை இந்த அம்மா வந்து அவஞ்சரா? எங்கே இந்த ஸ்பெஷல் பவர் வந்துச்சு? சும்மா வந்துக்கிட்டு நடிச்சுக்கிட்டு வீட்டில் உட்காந்துக்கிட்டு நான் வந்து அப்படிப்பா இப்படிப்பா கஷ்டப்பட்டேன்ப்பா, நைட் ஆனால் வந்து தூங்க முடியாதுப்பா, ஆச்சுப்பா ஊச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வந்து பில்டப் கொடுக்குறதுலேயே வந்து இந்த அம்மாவுக்கு வேலை. இந்த சபரி எல்லா பிரச்சனையும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருக்கு அடிமையா. ஆனால் அந்த கனியக்காக்கு எஃப்ஜேக்கு அப்புறம் ரம்யாக்கு அவங்க டீமுக்கு எவனாவது கை வச்சாங்கன்னா தங்கச்சி தம்பி அக்கான்ட்டு வந்துடுவான். ஏண்டா என்ன நீ விளக்கு பிடிக்க வந்தீங்க அப்படின்ற மாதிரி. இப்போ சனிக்கிழமை ஒருத்தர் வருவார் பாருங்க, விளக்கு பிடிச்ச மாமா விளக்கு அணைக்கலாமா அப்படின்ட்டு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா விளக்க தூக்கிட்டு வந்து எங்கே வந்து வைக்க போறாருன்னு தெரியல, பயமாக இருக்குது. ஏன்னா கண்டிப்பாக திவாகரை பொறுத்து அடிப்பார். எப்படா நீ கனி அடிப்ப, கனி பண்ணுறது குரூப்பிசமாக இருந்தாலும் அவங்க சொல்லிட்டு பண்ணுறாங்கடா, நீங்கள் என்னடா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திவாகரை போட்டு அந்த அடி அடிப்பான். திவாகர் வந்து திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் ஓட போகிறான் அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சிருச்சு. இவங்க வேறு புசு புசுன்னு சை குக்கரை வச்சு ஆஃப் பண்ணுங்கடா, எப்போ பார்த்தாலும் துசு புசுன்ட்டு அப்படி என்னதான் வச்சு தொலைங்க தெரியல. சவுண்டு வருங்க பார், ஹை பட் மூஞ்சி மாறியும் பார். பக்கத்து வீட்டிலங்க பையன் தூங்கிட்டு இருக்கான், அங்கே டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கேன். இங்கே புஷ்ஷு புஷ்ஷு புஷ்ஷுன்றானுங்க. டாப் ஏற்கனவே காண்டில் இருக்கேன். சரியா? இந்த மாதிரி சபரி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஆட்களிடம் நம்ம வந்து தர்பூசணி மல்லு கட்டுறதுக்கு நான் வந்து கிளம்பி திண்டுக்கல் பக்கம் போகிறேன், தூத்துக்குடி பக்கம் போகிறேன்னு சொல்லிட்டு வந்தால் தான் உண்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஆனால் பார்வதி சும்மா இருக்காளே, மதுரைக்கார கிளி சும்மா இருக்காளே இந்த ப்ரொமோவில் அப்படிதான் தெரியும். அடுத்த ப்ரொமோவில் பாரு, மதுரைக்கார கிளி எப்பட்றா எங்கள் அண்ணன் நீ பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு வரும்பொழுது நீங்கள் தான் குரூப்பிசம் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அவங்க போட்டுருவாங்க. அதனால் பார்வதி வந்து தெளிவாக தான் இருக்குது, நான் வந்தால் குரூப்பிசம்ன்றாங்க, அதனால் அமைதியாக தர்பூசணி பண்ணுற வேலைகளை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எனக்கு தெரிஞ்சு சபரியோட முகத்திரை கிழிஞ்சிருச்சு. திவாகர் எல்லாத்தோடைய முகத்திரையை கிழிக்கிறாரு. டைட்டில் வின்னர் ஆயிடுவாரோ? டைட்டில் வின்னர் திவாகர். எப்படி ஆவாரா? உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். சரியா? மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும்.